ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024 கார்த்திகை தீபம் வரப்போகுது. இந்த நாளில் நம்மளுடைய எல்லார் வீட்லேயுமே வாசல்லையும் மாடிப்படியிலையும் பால்கனிலையும் விளக்கேற்றி நம்ம அழகாக கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவோம். ஆனால் வீசுகிற காற்றுல இந்த விளக்கு உடனே அணைஞ்சிரும். இதனால் கொஞ்சம் மன வருத்தம் எல்லாருக்குமே ஏற்படுறது வழக்கம்தான். ஆனால் ஜில்லுன்னு அடிக்கக்கூடிய அந்த காற்றுல கூட நம்ம வீட்டு விளக்கு அணையாமல் எரியணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அகல் விளக்கில் எண்ணெய் கீழே கசியாமல் இருக்கிறதுக்கும் விளக்கு நின்று எரியறதுக்கும் ஒரு சில பயனுள்ள வீட்டு குறிப்புகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சின்ன சின்ன ஐடியா வச்சு நம்ம செஞ்சாலே கார்த்திகை தீபம் விளக்கு உங்கள் வீட்டில் பிரகாசமாக எரியும். புதுசாக வாங்கின மண் அகல் விளக்கில் 8 மணி நேரமாவது தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊறின தண்ணியிலேருந்து அகல் விளக்கை எடுத்துட்டு காய வச்சிடணும். அதுக்கு நீங்கள் கார்த்திகை தீபம் வர்றதுக்கு முன்னாடியே இதை வந்து செஞ்சு தயாராக எடுத்து வச்சுக்கணும். புது அகல் விளக்கு தண்ணியில் 8 மணி நேரம் ஊறுனா அந்த அகல் விளக்கில் நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மண் அகல் விளக்கு தான் எல்லா எண்ணெயும் குடிச்சிடும். அடுத்தபடியாக நம்ம விளக்குகளுக்கு போடுறப்படுற திரி எந்த திரியாக இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் தடிமனாக திரித்து எடுத்துக்கணும். வீட்டுக்கு வெளியில் ஏற்றக்கூடிய விளக்கு திரி தடிமனாக இருக்கும் பொழுது அந்த விளக்கு அவ்வளோ ஈஸியாக காற்றுல அணைஞ்சிராது. நம்ம வீட்லேயே பஞ்சை வச்சு நம்ம விளக்கு திரிகளை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடைகளில் காட்டன் மொத்தமாக நம்ம வாங்கி வச்சுக்கணும். காட்டன் வாங்கி வச்சுட்டு நமக்கு எவ்வளோ தடிமனாக அந்த திரி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தடிமனாக திரியை நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி கடையில் நம்ம காட்டன் வாங்கலை, கடையில் வாங்கினா திரிகள் தான் இருக்குது அப்படின்னா அந்த திரிகளையே ஒரு 4-5 திரி ஒன்றா சேர்த்து தடிமனாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தடிமனான திரி நம்ம போடும் பொழுது காற்றுல விளக்குகள் அணையாது. நம்மளுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தடியாக வேணும்னாலும் நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப தடியாக வேண்டாம், இது வீடுகளில் தான் நம்ம வீட்டுக்குள்ளே தான் நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னா 2 திரிகளை நம்ம போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். இல்லை வெளியில் நம்ம ஏற்ற போகிறோம், தெருவில் ஏற்ற போகிறோம், பால்கனியில் ஏற்ற போகிறோம், மாடியில் ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 4-5 திரி ஒன்றா சேர்த்து நம்ம தடியாக திரிகளை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தடியாக திரி இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக காற்றுல அணையாது, அப்படியே நின்று எரியும். பொதுவாகவே கார்த்திகை தீபத்தன்னைக்கு 27 விளக்குகள் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 27 விளக்குகள் அப்படின்னும் பொழுது 27 திரிகளை நம்ம ஏற்றி வச்சுக்கணும். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுக்கணும். அந்த நல்லெண்ணெயில் 2 கற்பூர கட்டிகளை நசுக்கி போட்டுடணும். இந்த எண்ணெய் நீங்களே உங்களுடைய கையால் செஞ்சு வச்சுருக்கிற 5 பஞ்சு திரிகளை போட்டு ஒரு நாள் முழுவதுமே ஊற வச்சிடணும். விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ப்ராசஸ் இது. ஊற வச்சிடணும். இந்த பஞ்சு திரியில் விளக்கு ஏற்ற ரொம்ப நேரம் எரியும், அணையாமலும் இருக்கும். எப்பொழுதும் போல் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருக்கிற இந்த பஞ்சு திரிகளை போட்டு அகல் விளக்குக்கு நடுவில் தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா தீபம் வந்து ரொம்ப நேரம் எரியும், காற்றடிச்சா கூட அணையாது. அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றுறீங்க இல்லையா, அந்த விளக்கு நல்லெண்ணெயில் கூட ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை போட்டுட்டு ஏற்றணும். இப்படி நம்ம அகல் விளக்கில் இருக்கிற நல்லெண்ணெயில் கட்டி கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா விளக்கு வேகமாக எரியும். அதே மாதிரி காற்றடிச்சா கூட அணையாது. அகல் விளக்கில் எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். அகல் விளக்கு ஏற்றும் பொழுது கீழே எண்ணெய் வந்து கசிஞ்சிருக்கும். அது நிறைய பேருக்கு வந்து நமக்கே தெரியாது எண்ணெய் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு வழுக்கும். இதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேற்றும் பொழுது விளக்குக்கு அடியில் எண்ணெய் கசிவு இருக்கும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். வீட்டில் நிறைய அகல் விளக்கு இருந்ததுன்னா 2 அகல் விளக்கு வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அகல் விளக்கில் நம்ம ஊற்றுற எண்ணெய் வந்து கசியாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். விளக்குக்கு அடியில் இன்னொரு விளக்கை வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாம். விளக்குகள் நிறைய இருக்குது அப்படின்ற பட்சத்தில். அப்படி இல்லை நிறைய விளக்குகள் இல்லை அப்படின்னும் பொழுது விளக்குக்கு அடியில் அட்டைகளை வச்சு நம்ம விளக்கேற்றிட்டு அந்த அட்டை அடியில் இருக்குல்ல அதுக்கு மேலே நம்ம விளக்குகளை வச்சிடலாம். அதே மாதிரி விளக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி நம்ம காய வைக்கிறோம் இல்லையா, அந்த கழுவி காய வைக்கும் பொழுது சுண்ணாம்பு தடவிட்டோன்னா விளக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் குடிக்காமல் விளக்கு எரிஞ்சதுன்னா கீழே கசியாது இல்லையா. அப்படி உங்ககிட்ட வந்து சுண்ணாம்பு இல்லை அப்படின்னா நம்ம முகத்துக்கு போடுறோம் இல்லையா பவுடரு, அந்த பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு கூட நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றி வைக்கலாம். இது போல் செஞ்சாலும் எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்கும். அப்படியே வந்து அடியில் கொஞ்சம் கசியுது அப்படின்னும் பொழுது அட்டைகள் இருக்குல்ல, அந்த அட்டைகளை கட் பண்ணி அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்குகளை வைக்கலாம். அந்த அட்டை கூட இல்லை அப்படின்னும் பொழுது பேப்பரு, சின்ன சின்ன பேப்பரை கட் பண்ணிவிட்டு அந்த அந்த பேப்பருக்கு மேலே நம்ம விளக்குகளை வச்சோன்னா விளக்கு வந்து எண்ணெய் கசிஞ்சால் கூட அந்த அட்டையில் தான் விழும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வருஷத்தில் ஒரு முறை தான் வந்து நிறைய விளக்குகள் ஏற்றுவோம் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து சிக்கனம் பார்க்காம நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றுறது ரொம்பவே விசேஷம். இந்த வருஷத்தில் ஒரு நாள் தான் நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் கஞ்சத்தனம் பார்க்காம நம்ம வந்து கடவுளுக்கு இந்த நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுனா கடவுளுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாமளும் நம்ம வீட்டில் விளக்கு அணையாமல் ஏற்றுறது எப்படி, அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.